ஒரு ஊர்ல ஒரு மிகப்பெரிய ராஜா இருந்தாரு ஒரு நாள் அந்த ராஜா வெளிநாட்டுக்கு போக நினைச்சாரு அதனால தன்னோட முப்பது வயசு மகன் அரசரா நியமிச்சாரு வயசு கொஞ்சமா இருந்தாலும் அமைச்சர்களோட ஆலோசிச்சு நல்லபடியா ஆட்சி செஞ்சா நிரந்தர அரசனா உன்னை நியமிக்கிறேன்னு சொன்னாரு ஆனா திடீர்னு பதவி கிடைச்சதால அகங்காரம் வந்துடுச்சு அந்த புது அரசருக்கு இந்த வயசான அமைச்சர்கள் கிட்ட இருந்து எப்படி விலகி நின்று ஆட்சி செய்கிறதுன்னு யோசித்தாரு உடனே ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாரும் இந்த நாட்டுக்கு வீண் பாரம் அவங்களால நாட்டுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை அதனால் ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களை எல்லாம் நாடு கடத்துறேன்னு அறிவித்தாரு அதன்படி நாட்டில் இருந்த எல்லா வயசானவங்களும் கூடவே வயசான அமைச்சர்களும் நாட்டை விட்டே வெளியேறி போயிட்டாங்க ஆனால் ஒரே ஒரு விவசாயி மட்டும் தன்னோட தாத்தாவை பெரிய மனம் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே ஒரு அறையில் அவர் ஒழிச்சு வச்சாரு யாருக்கும் தெரியாமல் அவர் அறைக்குள்ளேயே இருக்க சொன்னார் அந்த விவசாயி அப்போத்தான் ஒரு நாள் திடீர்னு பெரிய மழை பெஞ்சது அந்த நாட்டில் நாட்டில் இருக்கிற எல்லா இடமும் தண்ணியில் மூழ்கி போயிடுச்சு அந்த நாட்டில் இருக்கிற விவசாய நிலத்தில் விதைச்சிருந்த விதைகளையும் புதுசா முளைச்சிருந்த செடிகளும் தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுச்சு மழைநீர் வடிஞ்சதுக்கு பிறகு அந்த நாட்டில் விவசாயம் செய்ய ஒரு விதை கூட மிச்சம் இல்லாமல் போச்சு நாட்டில் இருந்தது எல்லாம் அதிகம் அனுபவம் இல்லாத இளவயசு விவசாயிங்க மட்டுமே அதனால அவங்களுக்கு எப்படி திரும்பவும் விவசாயம் செய்கிறதுன்னு தெரியலை அதனால அந்த நாட்டில் மிகப்பெரிய பஞ்சம் தலை ஆடிச்சு ஆடுச்சு ஒரு வேலை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் எல்லாரும் பட்டினி கிடந்தாங்க இந்த விஷயத்தை தன்னோட தாத்தா கிட்ட எங்களுக்கு இப்ப விவசாயம் செய்ய ஒரு பிடி விதைகள் கூட இல்லைன்னு சொன்னான் அந்த இளம் விவசாயி உடனே அறிவுலையும் அனுபவத்திலையும் பெரியவரான அந்த தாத்தா அவனுக்கு ஒரு யோசனை சொன்னாரு தாத்தா சொல்படி விதைகளை தேடி போனான் அவனோட தாத்தா சொன்ன மாதிரி அவனுக்கு நிறைய விதைகள் கிடைச்சது அந்த விதைகளை வச்சு விவசாயம் செய்ய ஆரம்பிச்சான் இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அரசன் அவனை கூப்பிட்டு விசாரிச்சாரு பயந்து போன அந்த இளம் விவசாயி தன்னோட தாத்தாவை பற்றி சொன்னான் உடனே காவலாளிகளை விட்டு அந்த தாத்தாவை பிடிச்சிட்டு வர சொன்னான் அந்த அரசன் அரண்மனைக்கு வந்த அந்த வயசான தாத்தா கிட்ட எப்படி நீங்க மட்டும் விதைகளை கண்டுபிடிச்சு விவசாயம் செய்கிறீங்கன்னு கேட்டான் அந்த அரசன் அதுக்கு அந்த தாத்தா சொன்னாரு இந்த உலகத்தில் ஒரு பயனுள்ள பொருள் தனக்கு உணவாகவோ இல்லை மதிப்பாகவோ இருந்தால் மட்டுமே ஒருத்தன் அதை சேமித்து வைப்பானேன் அது மாதிரி தான் விதைகளை உணவாக எடுத்துக்கிடுறது நாம் மட்டும் இல்லை பறவைகளும் தான் அதனால பறவைகள் அதிகம் வாழ்கிற பழைய பெரிய மரங்களுக்கு அடியில் பறவைகளோட எச்சம் இருக்கும் அதில் கண்டிப்பாக விதைகள் இருக்கும்னு சொன்னேன் அதே மாதிரி விதைகளை மதிப்பு மிக்கதாக நினச்சி சேமித்து வைக்கிறது எறும்புகள் தான் அதனால் எறும்புகள் கூட்டமா வாழற புத்து எல்லாத்தையும் தேடி பார்க்க சொன்னேன் அதனால் எறும்புகள் கூட்டமா வாழற புத்து எல்லாத்தையும் தேடி பார்க்க சொன்னேன் நான் சொன்னது மாதிரியே என்னோட பேரன் விதைகளை தேடி கொண்டு வந்து விவசாயம் செய்யறான்னு சொன்னாரு அப்பத்தான் மூத்தவங்களோட அனுபவ அறிவுக்கு முன்னாடி இளைஞர்கள் எப்பவும் தோத்து போறாங்கன்னு புரிச்சுக்கிட்டான் அந்த அரசன் உடனே நாட்டை விட்டு வெளியேறின எல்லா முதியவர்களையும் வயசான அமைச்சர்களையும் செய்தி சொல்லி திரும்ப கூட்டிட்டு வந்தான் திரும்பி நாட்டுக்கு வந்த அனுபவசாலிகளின் பேச்சு கேட்டு நல்லபடியா ஆட்சி செய்ய ஆரம்பிச்சான் அந்த புது அரசன் கொஞ்ச நாட்களுக்கு அப்புறமா அந்த நாட்டுக்கு திரும்பி வந்த பழைய அரசர் தன்னோட மகன் தன்னை விட புத்திசாலியா நாட்டை ஆட்சி செய்கிறத பார்த்து அவனையே நிறைந்த அரசனா அறிவிச்சாரு முதியோரின் வார்த்தை மெதுவாக இருக்கலாம் ஆனால் அதுல நம்ம வாழ்க்கையையே காப்பாற்றும் விசை இருக்கலாம் அதை புறக்கணிப்பது அறிவோடு விளையாடுவதைப் போல மேலும் பல வீடியோக்களுக்காக என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்